Annamalai என்ன பேசினாரோ அதுக்கு தான் பதில் சொல்கிறோம். அனாவசியமாக annamalai பற்றி பேசலை. இன்றைக்கி ஒன்று பேசியிருக்காரு, எனக்கு 3 கோடி கடன் இருக்குங்கிறார் annamalai.
இன்னைக்கு நான் 3.5 கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன். அதை ஏன் பேச மாட்டாங்க?
எனக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சதுனால நான் இதுக்கு வந்து நான் மறுத்து பேசுகிறேன். 3 கோடி கடன் இருக்குது. annamalaiக்கு சொல்கிறேன், ஒரு இளைஞராக வந்தீங்க, படித்தவர்னு சொன்னாங்க உங்களை, அதனால் நீங்கள் நல்ல ஒரு அரசியலை கொடுப்பீங்கன்னு தான் நினச்சோம். 3 கோடி கடன் இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளோ எங்கெங்கே சொத்து இருக்குது, எவ்வளவு இருக்குங்கிறதுக்கு நான் ஆதாரத்தை கொடுக்குறேன். ஆதாரத்தை வச்சுருந்தா இதென்ன வழக்கு போட வேண்டியதானு சில முட்டாள்கள் annamalai. எங்களுக்கு தெரியும் எதுக்கு வழக்கு போடணுன்னா அதை என்ன பண்ணணும். அது மிக மிக மோசமான ஆதாரங்கள், அதை விட மோசமான விஷயங்கள் வந்து அதில் பண்ணலாம். அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம். அவர் வந்துக்கிட்டு 3 கோடி கடன் இருக்கிறதுக்கு நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க, உங்களுக்கு எத்தனை கோடி சொத்து இருக்குங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுக்குறோம். அப்போ நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாள் நினச்சிங்களா, இல்லை இழிச்சவாயன் நினச்சிங்களா? இந்த மாதிரி வேலை பண்ணவே கூடாது. தமிழ்நாடு பார்த்த தலைவர்கள் எப்படிப்பட்ட தலைவர்கள் தெரியுமா? நீங்கள்லாம் அதில் தலைவர்களாக இருக்கிறதுக்கு வெக்கக்கேடு. எப்படிப்பட்ட தலைவர் இருந்தான் அன்னைக்கு? காமராஜர் இருந்தார், சாகுறாரு. கிட்டத்தட்ட 9 வருஷம் வந்து அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார் தமிழ்நாட்டில். அவர் சாகுறாரு. 150 ரூபா இருந்தது பாக்கெட்டில், எடுத்தாங்க. அப்புறம் எடுக்கிறாங்க. அவருக்கு சொந்தமாக ஒரு சொத்து கூட இல்லை, தமிழ்நாட்டிலையும் சரி வெளிநாடுகள்லையும் சரி ஒரு பைசா சொத்து வாங்கலை. அப்படிப்பட்ட தலைவர்களை பார்த்தது இந்த நாடு. அண்ணாதுரை சாகுறாரு. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், வீட்டில் செலவுக்கு 100 ரூபா கிடையாது. மனைவியிடம் கேட்கும்போது சம்பளத்தை வாங்கி தான் எனக்கு செலவு கொடுப்பார். முதலமைச்சர் சம்பளத்தை வாங்கி இந்த மாதம் ஒரு கொஞ்சம் லேட் பண்ணிட்டார், வீட்டில் செலவுக்கு பணம் இல்லை. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் வாழ்ந்த நாடு இந்த நாடு. அடுத்தது எம்ஜிஆருக்கு வாங்க. உயில் எழுதினார் எம்ஜிஆர். யாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அரசியல் தலைவனுக்கு இந்த தகுதி கிடையாது. நான் இப்போ சொல்கிறேன், என்ன எழுதினார்? என் சொத்துக்கள் அனைத்தையும் நான் சினிமாவில் இருக்கும்போது சம்பாதித்தவை, அரசியலுக்கு வந்த பிறகு நான் எந்த சொத்தையும் வாங்கவில்லை, டிக்ளரேஷன் கொடுத்தார். அவ்வளோ பெரிய ஆள். என்னாச்சு? இப்படிப்பட்ட ஆட்கள் மனிதர்கள் வாழ்ந்த நாடு. கக்கன் மந்திரியாக இருக்காரு, ரப்பர் செருப்பு போட்டு போனார். அவர் மந்திரி விட்டு போன உடனே வீட்டில் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டாங்க. இவர்களைத்தான் தலைவர்கள். இன்னொரு முக்கியமானதை சொல்றேன், இன்னைக்கு இளைஞர்கள் தெரிஞ்சுக்கங்க. எஸ்டி சோமசுந்தரம்னு ஒருத்தர், அவர் எம்ஜிஆர் இருக்கும்போது மந்திரியாக இருந்தார்.
எம்ஜிஆர் இருக்கும்போது மந்திரி. அப்புறம் எம்ஜிஆரோட பிரச்சனை வந்தது, திரும்பி எம்ஜிஆர்கிட்டே போய் சேர்ந்தார். ஜெயலலிதா அவர்கள் வந்தோடனே அவர் திருப்பி மந்திரியாக போட்டாங்க. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து மந்திரியாக இருந்தார். 1996 நான் காவல்துறையில் இருக்கேன். அப்போ வந்துக்கிட்டு ஜெயலலிதா படு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. கருணாநிதி முதலமைச்சராக வந்துட்டார். ஜெயலலிதா அதில் மந்திரியாக இருந்த எஸ்டி சோமசுந்தரம் பதவி போயிடுச்சு. அந்த எஸ்டி சோமசுந்தரம் ஒரு புரோக்கரை கூப்பிட்டு, வாடகைக்கு வீடு இருந்தால் பாருங்கள், என்னால் 15,000 ரூபாய்க்கு மேலே கொடுக்க முடியாது 96 சொல்கிறார். நானே அசந்து போயிட்டேன், இப்படி ஒரு மந்திரி இருந்திருக்காங்களே, அதுவும் ஜெயலலிதாவை அவங்க மந்திரி சபையில் மந்திரியாக இருந்திருக்காரு, ஒரு பைசா சம்பாதிக்காமல். நாங்கள் பார்த்ததெல்லாம் இப்படிப்பட்ட தலைவர்கள், செங்கல் சூழ வச்ச தலைவர்களை நாங்கள் பார்த்ததில்லை. 5 கோடி இதுக்கு சொத்து வாங்கின தலைவர்களை நாங்கள் பார்த்ததில்லை. பால் பண்ணை வைப்பதற்கு ப்ராஜெக்ட் போட்ட தலைவர்களை நாங்கள் பார்த்ததில்லை இந்திய தமிழ்நாட்டு அரசியலில். அது இந்த இப்படிப்பட்ட தலைவர்களை நாங்கள் பார்த்தது பூரா கருணாநிதி, stalin, உதயநிதி stalin அவர்கள் மந்திரி சபையில் இருந்த மந்திரிகள். இவங்க தான் கொள்ளை கோடிக்கணக்கில் கொள்ளை அடித்தாங்க. வேறு எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட கொள்ளை நடக்கவில்லை. ஏன் இன்னைக்கு இருக்கிற bjp மோடி எடுத்துக்கங்க, மோடி பேங்க் அக்கௌண்ட் எடுங்க, எவ்வளவு பேங்க் பேலன்ஸ்னு பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகியினுடைய பேங்க் பேலன்ஸை பாருங்க. சொத்து வாங்கியிருக்காங்களா, இது பண்ணியிருக்காங்களா? பாஜகவுக்கு பல உயர்ந்த இதெல்லாம் இருக்குங்க. பாஜக தலைவர்களில் பல பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு இவங்க, அதுவும் தமிழ்நாட்டில் வந்து சுத்தமான அரசியல், சுத்தமான இது சுயநலமாக இல்லாமல் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்காமல் வாழ்ந்த தலைவர்கள் பல பேர் இருக்கான். கருணாநிதி வந்து தான் அந்த அரசியலை குட்டிச்சவராக்குனாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஜெயலலிதா வரும்போது இந்த இவங்க சசிகலா குடும்பம் வந்து அவங்க குட்டிச்சவராக்குனாங்க. இவங்க 2 பேரை தவிர, கருணாநிதியின் குடும்பம், சசிகலாவின் குடும்பம், இவர்களை தவிர ஜெயலலிதா அவர்களே கொள்ளையடிச்சாங்க கொண்டு சொத்து கணக்கை கொடுக்குறாங்க. காமிங்க. அவங்க முதலமைச்சராக வந்ததுக்கப்புறம் அவங்க பேரில் வாங்கின சொத்தை காமிங்க. அப்படிப்பட்டது இது இருக்கும்போது நீங்கள் வந்துக்கிட்டு இவ்வளவு சொத்தையும் சம்பாதிச்சுக்கிட்டு எனக்கு 3 கோடி கடன் இருக்குன்னு இப்படி கேவலமான அரசியலை நடத்தாதீர்கள் annamalai. உங்களுக்கு இது மாதிரி உண்மையை பேசினா ஒரு ஆளுங்களை குரூப்பை வச்சுக்கிட்டு நெட்டில் போட்டுக்கிட்டு திட்டுறது, கெட்ட வார்த்தையில் இது பண்ணுறது. நீங்கள் யார் யார் என்ன கெட்ட வார்த்தையில் திட்டுறது சொன்னீங்களோ அத்தனை பேரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். பல பேர் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியலை annamalai பண்ணாதீங்க. தயவுசெய்து வாயை திறக்காதீங்க. நீங்கள் உத்தமர் என்று பேசாதீர்கள். கடன் இருக்கிறது என்ற ஊரை ஏமாற்றாதீர்கள் அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது டிடிவி தினகரன் அவர் திரும்பி இன்னைக்கு பேசியிருக்கார். நான் டெல்லிக்கு வந்து annamalai கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். இல்லையா, நான் கூடிய விரைவில் annamalai யை சந்திப்பேன் இதெல்லாம் பேசுகிறார்.
திரு annamalai நானும் 9ஆம் தேதி டெல்லிக்கு போறதா இருந்தது.
நான் வந்து பேட்டிலாம் கொடுத்தது அவங்க அன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்னால தள்ளி போயிட்டு.
ஆனால் நான் சொல்கிறது டிடிவி தினகரன் மட்டும் இப்போ பேச விரும்புகிறேன். நீங்கள் என்னமோ ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில்னு சொல்லி நினைக்கிறீங்களா? மற்ற அரசியல்வாதிகளுக்கு தான் புத்தி கிடையாது. உங்களை என்னமோ மிகப்பெரிய அரசியல், என்ன ஓட்டு வாங்கினீங்க டிடிவி தினகரனை பார்த்து கேட்குறேன். 2021 விஜயகாந்த் கட்சியோடு சேர்ந்தீங்களே 3%. அந்த 3% விஜயகாந்த் கட்சிக்கு உரிய ஓட்டு, அவங்களுக்கு இருந்த ஓட்டு. 1% இல்லை, 0.5% கூட உங்களுக்கு ஓட்டு இல்லை. அதுக்கு முந்தின எம்பி எலெக்ஷன்லாம் 200 ரூபா லஞ்சம், 500 ரூபா லஞ்சம்னு வாக்காளர்களுக்கு கொடுத்தீங்களா இல்லையா? அரசியலில் நீங்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்த பணத்தை பூரா வாக்காளர்களுக்கு கொடுத்தீங்களா இல்லையா? உங்கள் கட்சி வேட்பாளர் என்ற பல தொகுதியை நான் காமிக்கிறேன். பூத்தில் ஒரு ஓட்டு கூட விழுகாத பல பூத்துகள் இருக்குது. நீங்கள் வந்து தேர்தல் ஏஜென்ட்டை அனுப்புனீங்கல்ல, அவங்களே உங்களுக்கு ஓட்டு போடல. இப்படியெல்லாம் இருந்த ஒரு கட்சி ஏதோ இந்த விஜய்ங்கிற ஒரு ஏமாளி வந்திருக்காரு, உங்களுக்கு 25 சீட்டு கொடுக்குறதா செய்தி வந்திருக்கு. போன எம்பி எலெக்ஷன்லேயே பாஜக இவருக்கு ஒரு எம்பி தான் கொடுக்குறேன்னாங்க. அப்புறம் பாஜகவில் நிற்க ஆள் இல்லைன்னு சொல்லி 2 எம்பின்னு இவர் வற்புறுத்தி கொடுத்தாங்க. அப்போ உங்களுடைய தகுதி என்ன? போன இதுலேயே ஒரு தொகுதி எம்பி, ஒரு எம்பி தொகுதிக்கு 6 எம்எல்ஏ. அப்போ உங்களுக்கு தகுதி வந்து அந்த 6 எம்எல்ஏ தானே. 6 எம்எல்ஏலையும் உங்களுக்கு டெபாசிட் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். ஏதோ விஜய்ங்கிற ஏமாளி வந்துக்கிட்டு உங்களுக்கு 25 தொகுதி கொடுக்குறேன்னா நீங்கள் என்ன மிகப்பெரிய இது அரசியல் சக்தின்னு நினைக்கிறீங்களா? annamalai யை கூட்டிகிட்டு டெய்லி போகிறாங்களே, அந்த annamalai க்கு ஒரு அரசியல் ஞானம் வேணாம், அரசியல் சாதுரியம் வேணாம். இந்த டிடி விதினர்களுக்கெல்லாம் என்னையா ஓட்டு இருக்குது? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா இருக்கா அவங்ககிட்ட? டிடி விதினர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய தலைவராக எடுத்துக்குமா? டிடி விதினர்களுக்கு எனக்கு ஒன்றும் பகை கிடையாது. ஆனால் உண்மையை சொல்லணும்ல, இவர்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய தலைவர்களா? பல விஷயங்கள் எப்படி பண்ணாங்க. சசிகலா அவர்களால் தான் அவர் முன்னுக்கு வந்தார். இன்றைக்கி சசிகலாவுக்கு அவருக்கு இருக்கிற உறவை பற்றி என்ன? அமமுகன்னு ஆரம்பிச்சிருக்கீங்களே, அண்ணா அம்மா முன்னேற்ற கழகம்னு. அம்மாவை உங்களை வீட்டை விட்டு துரத்துனாங்களே போயஸ் கார்டன் விட்டு. ஏன் துரத்துனாங்க? உங்கள்கிட்ட நேர்மை இல்லை, விசுவாசம் இல்லை. உங்கள் சித்தியை வந்து உங்கள் கூட இப்போ பேசுறது இல்லை. காரணம் என்ன? அமமுக கட்சியை ஆரம்பிக்காத, அதை கலைச்சிருன்னு சொன்னாங்க. கேட்டீங்களா? இன்றைக்கி அமமுக அங்கே வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி உங்கள் சித்தி உங்களை விரட்டிட்டாங்களே. திவாகர் தான் இப்போ அவங்க சசிகலா நம்பி இருக்காங்க. அப்போ உங்கள் சித்திக்கே நீங்கள் வந்து விசுவாசமாக இல்லையே. நீங்கள் வந்து எப்படி அரசியலை பேசிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு? நான் வந்து ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்கள் குடித்த பாலிலே இதெல்லாம் கலந்தாங்க, விஷம் கலந்துருக்குங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி என்னை கூப்பிட்டாங்கங்கிற விஷயம்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நான் இதில் சொல்லும்போது உண்மையை சொல்லும்போது இதே தினகரன் வெற்றிவேல்னு வந்து எம்எல்ஏ இருந்தார், அவர் இறந்துட்டார். அவர் வந்து வச்சு மிரட்ட வச்சார் என்னைய. நான் வெற்றிவேல்கிட்ட சொன்னேன், நான் யாருன்னு தெரியுதாவா சார், வெற்றிவேல் சாருன்னு. யார் யாருன்னாரு. அவரே ஒரு டிடெக்டிவ் கேஸுக்கு என்கிட்ட வந்திருக்கார். அது பெரிய ரகசிய கதை. அந்த கேஸை சொன்னேன், சார் நீங்களானு ஃபோனை வச்சார். அப்படி நீங்கள் செஞ்ச தவறுகளை எல்லாம் அடையாளம் காட்டுறவங்களை மிரட்டக்கூடியதுல எல்லாம் பண்ணீங்களே, உங்களுக்கு என்ன முக்குலத்தோர் மத்தியில் செல்வாக்கு இருக்கா? முக்குலத்தோர் இதுக்கு எதிராக நீங்கள் எவ்வளவு பேசியிருக்கீங்கிறதுக்கு என்கிட்ட வீடியோ ஆதாரங்கள் இருக்க. எலெக்ஷன் டைமில் வரும் வீடியோ ஆதாரங்கள்லாம். ஜெயலலிதாவுக்கு நீங்கள் செய்த துரோகம் என்ன? இவங்களுக்கு நீங்கள் வந்து மற்ற முக்குலத்தோருக்கு எதிராக நீங்கள் பேசிய பேச்சுக்கள். அங்கே வந்துக்கிட்டு ஓபிஎஸ் நின்னார் ராமநாதபுரத்தில், அவ்வளோ பேரும் ஓட்டு போட்டான். நீங்கள் நின்று பாருங்கள் எவன் ஓட்டு போடுறான்னு. நீங்கள் என்னென்ன பேசுனீங்க, ஜாதி ரீதியாக வீடியோ வச்சுருக்கோம். அதனால் விசுவாசங்கிறது உங்களுக்கு இல்லாததாச்சே. அதனால தானே ஜெயலலிதா அவர்கள் உங்களை விட்டு விரட்டினாங்க. அதனால் நீங்களும் மிகப்பெரிய ஒரு சக்தினா நான் வந்துக்கிட்டு அரசியல் அவ்வளவு இவ்வளவுன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இந்த விஜய் போல ஆளுங்களை ஏமாற்றி 25 சீட்டு வாங்கிட்டா நீங்கள் பெரிய ஆட்களா? நில்லுங்க, நீங்கள் தென் தமிழ்நாட்டில் நில்லுங்க. உங்களுக்கு எதிராக தென் தமிழ்நாட்டில் எப்படி வாக்குகள் விலகு வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஜாதியை சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னா நடக்குமா? நல்ல மனிதராக இருங்கள், நல்ல அரசியல்வாதியாக இருங்கள். ஜெயலலிதாவுக்கும் விசுவாசமாக இல்லை, உங்கள் சித்தி சசிகலா அவர்களுக்கும் வித்தியாசம் விசுவாசமாக நீங்கள் இல்லை. சசிகலாவின் தம்பி திவாகர்கிட்ட கேட்டால் தான் உங்களுடைய கேரக்டர் தெரியும். உங்களை பற்றி பல விஷயம்லாம் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் குடும்பத்திலேருந்து எனக்கு வழக்கு வந்தது, அப்போ தான் உங்கள் கதைகள் பூராமல் எனக்கு வெளியில் அம்பலமானது. அதனால தான் நான் சொல்கிறேன், தினம் டிடிவி தினகரன் தான் நீங்கள் எடப்பாடியே எடப்பாடிங்கிறீங்க, எடப்பாடி சாதாரண ஆள் தான் அப்படிங்கிறீங்க. இன்றைக்கி எடப்பாடிக்கு அதிமுக தொண்டர்கள் பூரா சப்போர்ட் பண்ணுறான். ஏன்னா ரெட்டையில அவர் கையில் இருக்குது, கட்சி அவர் கையில் இருக்குது. எடப்பாடிங்கிற மனிதருக்கு இல்லை, அந்த கட்சிக்கு அவர் தலைமை தாங்குகிறாருன்னா அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறான். 1% சப்போர்ட் இருக்குமா அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உங்களுக்கு? நிரூபிங்க. இன்றைக்கி சொல்கிறேங்க, கூவத்தூரில் வந்து அத்தனை எம்எல்ஏக்களையும் வெளியில் போகாமல் பாதுகாத்தவன் நான் சொல்கிறாரு. அப்படின்னா பாதுகாத்தீங்களா? அங்கே என்னென்ன பண்ணாங்க? எல்லாத்துக்கும் மது ஊற்றி கொடுத்தாங்க, இன்னும் பல அசிங்கங்கள்லாம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வேலையெல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்களா? அந்த அசிங்கங்களையும் மது ஊற்றி கொடுத்ததையும். அதனால் மக்களை ஏமாற்றாதீங்க. என்னமோ மிகப்பெரிய அரசியல்வாதி மாதிரியெல்லாம் நடிக்காதீங்க. உடம்பில் நல்ல ரத்தம் ஓடும் எந்த அதிமுக காரணம் உங்கள் பின் வர மாட்டான்.
எம்ஜிஆரை தெய்வமாக நினைப்பவனும் ஜெயலலிதாவை வழிகாட்டியாக நினைக்கும் எந்த அதிமுககாரன் ஒருத்தன் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். அம்மா முன்னேற்ற கழகம்னு வச்சு அம்மாவின் தொண்டர்கள் போட்டுருவாங்களா? முக்குலத்தோர் எனக்கு கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி விஜயை ஏமாற்றி சீட்டு கேட்குறீங்களே, முக்குலத்தோர் உங்களுக்கு எப்படி கை கொடுக்குறாங்கங்கிறத பார்க்குறோம். காரணம், நல்ல மனிதராக நாங்கள் இருந்தால் உங்களுக்கு நாங்களே ஆதரவு கொடுப்போம். அதனால் டிடிவி பண்ணக்கூடிய அரசியல் மோசடி அரசியல். annamalai அவர்களுக்கு சொல்கிறேன், அவர் கூட போய் சேராதீங்க, அவரும் நல்லவர் இல்லை. நீங்கள் போனீங்கன்னா நீங்களும் அடையாளம் காணாமல் போய்விடுவீர்கள். என்னமோ பெரிய தலைவர் மாதிரி annamalai அவரை கூட்டிகிட்டு இங்கே போகிறாங்களாம், இங்கே டெல்லிக்கு. annamalai அவர் வாங்கின ஓட்டு சதவீதம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? டேட்டாஸ் இருக்கா? எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு தெரியுமா? அவர் வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கார், எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு கணக்கு கேட்க சொல்லுங்கள். அவர் வெப்சைட்டில் எத்தனை உறுப்பினர்கள் பதிவு செஞ்சுருக்காங்கன்னு கேளுங்க. அதனால் டிடிவி தினகரனின் அரசியல் மோசமான அரசியல். அவரை பற்றி அவரை வந்து யாருமே நம்பாதீங்க. அவருக்கு செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்கிறது மாயை. நேற்று சொல்லியிருக்காரு, யூடியூப்பில் பல பேர் என்ன இதாக பேசுகிறாங்க, நாங்கள் தாக்குனா தாங்க மாட்டீங்க, என்னத்தை தாக்குவீங்க? நீங்கள் என்னத்தை தாக்குவீங்க? அறிவுபூர்வமான விஷயத்தை செஞ்சு பாருங்களேன். மிஞ்சி மிஞ்சி ஐடி ஒரு ரூபாயை கொடுத்து ஒரு 10 பேர் வச்சுட்டு annamalai மாதிரி அவன் எந்த பையன் இந்த பையனை திட்ட வைப்பீங்க. அதை தவிர உங்களுக்கெல்லாம் அரசியல் என்ன தெரியும்? நாகரிகமான அரசியல் உங்களுக்கு தெரியாது, மனசாட்சி உள்ள அரசியல் உங்களுக்கு தெரியாது. குறுக்கு வழி அரசியலை வேண்டுமானால் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அந்த குறுக்கு வழி அரசியலுக்கு விஜய் போன்றவர்கள் துணை நின்றால் உங்களால் அவர் பல லட்சக்கணக்கான வாக்குகளை விஜய் இழக்க வேண்டியது வரும். விஜய்க்கு இதை சொல்கிறேன், நம்ம இது திருந்துனா திருந்துங்க, திருந்தலைன்னா இந்த கூட்டத்துக்கு பின்னாடி போங்க. சசிகலா அவர்கள் கூட்டத்தின் பின்னாடி விஜய் சென்றால் மனசாட்சி உள்ளவர்கள், நல்ல மனிதர்கள் யாரும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டார்கள். அது எலெக்ஷன் டைமில் இதை நாங்கள் வெளிப்படுத்துவோம், என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத. விஜய் வந்து இவங்களோடு சேர்ந்தார், அவரும் ஊழலுக்கு துணை போகிறார் அப்படிங்கிற முடிவுக்குத்தான் வர முடியும்.